வணக்கம் மக்களே. கோழி குஞ்சுகளை பற்றி இப்போ இன்றைக்கி பார்க்கலாம். கோழி ஒரு நல்ல சேவல் நல்ல விடையாக வாங்கி போடணுங்க. அதுக்கு உண்டான கோழி குஞ்சு நல்ல குஞ்சாக விழுவும். கோழி குஞ்சு வைக்கிறது ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சோம்னா எல்லாவோட கோழி குஞ்சும் முட்டையுமே குஞ்சு நல்லா பொரிப்பு திறமை அதிகமாக வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு கோழிக்கு ஒரு 10 முட்டை 11 முட்டை கூட வைக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இதை பொறுத்து வைக்கலாம். அப்புறம் கோழியை வந்து கீழே வைக்க வேண்டாங்க. அடை வச்சு கூண்டு ஏதாச்சும் இருந்ததுன்னா ஒரு 3 அடி ஹைட்டில் கூண்டு இருந்ததுன்னா கூண்டில் வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். ஏன்னா அப்படியே வச்சிங்கன்னா கீழே தரையில் வச்சிங்கன்னா பூச்சி புழு இந்த தொந்தரவெல்லாம் இருக்குது. அதனால் கோழி அடையெல்லாம் வைக்கிறப்ப கொஞ்சம் ஒரு 3 அடி ஹைட்டில் வச்சிங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குது. சுற்றி வர மழை தண்ணி இது உள்ளே வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை அது கோழி கூண்டை நீக்கி விடுங்க. நீக்கி விட்டதுக்கப்புறம் அதே தீனிக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து படுத்துக்கு. ஒவ்வொரு கோழியும் எதுவும் வெளியே போகாது. அது நீங்களே அதை எடுத்து வெளியே நீக்கி விடணும். அப்படி நீக்கி விட்டிங்கன்னா கூட போதும். இப்போ 21வது நாள் குஞ்சு பொரிச்சிடும். 22வது நாள் எல்லாமே பொரித்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் மொதல் அன்னைக்கு மஞ்சள் தண்ணி கொஞ்சம் கலந்து, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை தண்ணி கொஞ்சம் கலந்து வைக்கலாம். அப்புறம் லைனாக அந்த F1 F2 அந்த 7 நாள் 21 நாள் அப்படின்னு மெடிசன்லாம் ஊற்றணும். அப்புறம் ஒரு 10 நாள் 20 நாள் கழித்து இந்த இயற்கை மூலிகை இருக்குமில்ல, கீழாநெல்லி, முருங்கீரை, வேப்பிலை, கருவேப்பிலை, குப்பை மேனி, அப்புறம் 2-3 இலை இருக்குது. அந்த இலையெல்லாம் வச்சு அரைச்சி அதை ஒரு சாறு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இடையில தண்ணி டெய்லி வைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிக்சிங் பண்ணி வச்சாவே அதே ஒரு எதிர்ப்பு சக்தியாக வந்துடும்.
ஸோ என்ன ப்ராப்ளம்?
10 குஞ்சு பொரிக்குதுன்னா ஒரு காக்காய்க்கு அந்த ஒரு புறா மாதிரி ஒரு குஞ்சு கோழி குருவி இருக்குங்க. அந்த புறா வரும். அதுவும் கூட ஒவ்வொரு டைம் வந்து கடித்து இது கொத்திட்டு போயிடும். அதனால் தரைக்கு மேலேக்கு மேலே போக நம்ம மீதி எது இருக்குதோ அதை நம்ம வளர்த்திக்கணும். அதிகமாகவும் ஆசைப்படக்கூடாது. இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கணும். கோழி வளர்த்துறது ஈஸி தான்.
டஸ்ட்லயும் மண்லயும் டெய்லி பிராக்டிஸ் பண்ணி இப்படி
ஆனால் அதுலேருந்து சீக்கு வர்றதுலேருந்து தப்பிக்கிறது அதை விட கஷ்டம்.
அவ்வளோ முன்னாடி போடுவோம்.
அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஓகேவா?
புது ஹமாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன்.
டாடா கே தமாகா ஆஃபர்ல நீங்க 3600 ரூபாய் உங்களுக்கு மட்டும்தான் டெபாசிட் பண்ணி உங்க டாடா ப்ளே அக்கவுண்ட்ல 8 சேனல்ஸ் பார்க்கலாம். அந்த சேனல்ஸோட காசை மாசம் மாசம் உங்க 3600 ரூபாய் டெபாசிட்லேருந்து கழிச்சுப்பாங்க. HD set top box மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. ஹாய் ஹாய்மா, எப்படி இருக்க? மாமா மாமி திடீர்னு வந்துட்டாங்க. இப்ப எப்படி மேனேஜ் பண்றது?
Some peace மாதிரி லைஃப், டேக் it light. நீ அவ்வளோ பண்ணிருக்க, இதை நான் பாத்துக்கிறேன். மாமா, இவதான் ஸ்கூல் பீப்புள் லீடரா இருக்கா. இவனே ரீயூனியன் போலனா எப்படி? உனக்கு டைம் ஆச்சுல, கிளம்பு.
வரேன். லைஃப்ல டென்ஷன் வரும்போது இந்த மாதிரி லைட்டான மொமெண்ட்ஸ் நம்ம ஸ்ட்ராங்கான டீம் ஆக்கும். சன்ஃபீஸ்ட் மாரி லைஃப், லைட்டான தருணங்கள் ஸ்ட்ராங்கான டீம்
மக்களே, கோழியை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூப்பிடுங்க.
இந்த
எந்த டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள்.
எக்ஸ்ட்ரா கரை, எக்ஸ்ட்ரா கிளீனிங். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உலக கரைகளுக்கு புதிய சர்ஃப் எக்ஸல் மேஜிக் லிக்விட் 40% எக்ஸ்ட்ரா, வெறும் ரூபாய் 10ல.
Oh lovely, well done. இப்போ பெரிய ஸ்டுடியோ வரப்போகுது. புது கேமரா, புது லைட், அதோட சேர்ந்து புது காரையும் வாங்கினேன். அந்த லோன்லயே இல்ல, லோன் எதுக்கு வாங்கினோமோ அதுக்கு தான் உபயோகப்படுத்தணும். நேரத்துக்கு இஎம்ஐ கட்டுங்க, கிரெடிட் ஸ்கோரை அதிகமாக்குங்க, அடுத்த லோனை சுலபமா வாங்குங்க. கார்டு இல்லைன்னா என் போட்டோ.
கோழிகளுக்கு தண்ணியை டெய்லியுமே மாற்றுங்க. ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றியாச்சுன்னா அடுத்த நாள் ஊற்றாமலும் இருக்க வேண்டாம். வெயில் நேரத்துலையும் சரி, மழை காலத்துலையும் சரி, தண்ணி வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில கூட அந்த நோய் வர வாய்ப்பு இருக்குது. சளி பிடிக்கி, அதுக்கப்புறம் வெள்ளைக்கழிச்சல் லைனாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் நோய் தாக்கத்துலேருந்து கோழியை காப்பாற்றினாவே நம்ம கோழி நல்லா வளர்த்தலாங்க.
தமிழர்கள் ரொம்ப மன உறுதியானவங்க. அது ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமா வெளிப்படும்.
ஆனால் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க.
இந்த ஸ்ட்ராங்கான மனசுக்கு ஸ்ட்ராங்கான டீ இல்லைனா எப்படி? எனவே தான் வழங்குகிறோம் டாடா டீ சக்ரா கோல்ட். தமிழர்களோட ஸ்ட்ராங்கான மனசுக்கேத்த ஸ்ட்ராங் டீ. இனிமே யோகினா ஓஜி தான். ட்ரை பண்ணுங்க மிந்த்ரா. 100% அசல் பிராண்ட்ஸ் பெஸ்ட் விலையில. மிந்த்ரா, இதுதான் உங்க 2.0 வெர்ஷன். உங்களோட சந்தோஷத்துல என்னைக்கும் வலியோட கண் படம்.